சாமியாகவே பார்ப்போம். இறுதி வரை போராட்டம் தான் வாங்க என்று களமளிப்பதற்காக
சாமியை பதம் வைத்து
வருகின்ற 28/7/2024 மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டவத்தான் பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற 25/8/2024 மதுரை மாவட்டம் வேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற வடமாநில சாம்பவான் வேலமனது கருப்பன் வீரர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஐடியாமணி
அன்பு சகோதரர் அஜய் தேவர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
விரைவுபடுத்தணே.
John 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 John.
இங்க வந்து யாருக்கூடாது, ஸ்டேஜ்ல யாரும் ஏறக்கூடாது, ஸ்டேஜ் கீழே போகாதீங்க, ஆபத்து. ஸ்டேஜ் கீழே போகாதீங்க, ஆபத்து ஆபத்து ஆபத்து.
ஸ்டேஜில் ஏறாதீங்க, பாத்துக்கோங்க.
ஸ்டேஜ் கீழே யாரும் போகாதீங்க. மாடு கைவாங்க,
மாடு கவுரு வாங்கணே.
விழாக்குழுவினர் விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
வீரர்கள் சொல்றா நல்லா சேஃபா இருக்குங்க. உசுருதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம் தான்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வள்ளிற்கு பெருமை சேர்த்திடா.
நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
மருதிப்பட்டி வள்ளிற்கு பெருமை சேர்த்திடா.
சரவணன் அவரது கொம்பன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கிய
பட்டி ஸ்ரீ அண்ணா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதே மைக் செட் சவுண்ட் விழாவை எல்லாம் ஜோரா சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி.
Hello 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 hello.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
அள்ளி வைந்தா
சிவகங்கை மாவட்டம்
அருகி பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார்.
வட மஞ்சு விரட்டு விளையாட்டில் தனக்கென்று தனிமந்திரம் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்.
அருகி பட்டி சரவணன் அவரது பொம்மை காடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அக்காசாமி விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைண்டி சேவை அவர்களின் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாடுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சமந்தி போராளி அண்ணன்
அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி இருக்காரு.
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி மருதிப்பட்டி சிவாம்பரம் சார்பாக 1001, மருதிப்பட்டி பெரியசாமியார் பேரன் பரமன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 1001, கோவை மட்டைகரை ஆறுமுகம் சார்பாக 501, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாடையார் சார்பாக 501, சேலம் சிறுமணி நாடு ஆண்டி வாழர் விரும்பினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வட மஞ்சு விரண்டியுடைய நாயகன் தேவா சார்பாக 201, வெளி விரண்டியுடைய சாம்பவான் தனக்கென்று தனிமுத்திரை விதித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளி விரண்டியுடைய சாம்பவான் தென்மாப்பட்டு ஸ்கெட்சுகளை சிங்கம்புணரி சண்டியர்கள் வெள்ளாளப்பட்டி புள்ளி நண்பர்கள் சார்பாக 501, மகேந்திரன் பூதபதி சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து விழுந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அரளிப்பட்டி மைந்தி சேவை சார்பாக 201.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைந்தி சேர்வை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மல்லி மைனர் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மாப்பட்டி ஸ்ரீ அக்ராசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இருமினி ஆட்டமா?
பலவீ நோட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக துமிக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி சிறுத்தையினார்கள் மருத்துவமனை
சீரியர்கள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாக மதுக்கோங்கள் உங்களது கன ஓசை.
சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் பாண்டியா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றதா? காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக மருத்துவங்கள் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
கள மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மஞ்சு விரட்டின் சாம்பவான் பட்டம் பெற்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலை. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பெருமாட்டாளர் கவியரசன் பருதிப்பட்டி சார்பாக 501, கட்டிக்குள நாடு மருது கார்த்திக் நினைவாக 501 அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முறையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையில் புண்ணிய பூமியாம் மருதிப்பட்டி மண்ணிலே பதித்து ஒரு வேங்கை ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுட்டரிக்கும் செங்கயிறும்
மேனியில் பற்றி பாசத்தை நேசத்தை வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்க மாட்டேன். அதுதான் மஞ்சு விரட்ட
வட மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு குளிக்கின்றது.
சிலி சிலிக்கின்ற காளையா,
சிறு குளிக்கின்ற காலையா,
சிலி சிலிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, காலை வரலாறு
ஒரு காலையா, இன்றைய வீரர் இருக்க போவது ஒரு காலையா?
9 நண்பர்களா.
ஒற்றை வாள் ஏந்தி அடங்க சுழல அருமையால் வெல்வது வீரமே. சீவிய கொம்பும் சீரும் காலமும் தெளிக்கும் திமிரும் சீரும் கண்ணும் கொண்ட வாழும் காளையை விராயிலும் அடக்குவது வெல்வது வீரமா? வேறு ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டி ஆடுகின்ற காளையா, இல்லை நீ குத்தினாலும் ரத்தம் சிந்தினாலும் ஆடுகளத்தில் எந்த நிலை வந்தாலும் வெற்றியோடு வீடு திரும்புவோம் என்று ஆடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வாடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கமருந்து.
அன்னை நிலைநிறுத்தி அஞ்சு வகை செட்டு வைத்து வயிற்றுக்கு மேலிருத்தி கொம்புக்கு இறங்கேட வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி சரவணன் அவரது பொம்மன் காளை.
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள். காளையர்களா, காளை வரலாறு 9 வீரர்களா, பெருமையான நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐய வளர்த்த காலையா தென்னாபட்டு அக்ராசார விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியவா?
மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களை கரவேசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் நல்ல தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது என்பதை பெருமையோடு கொள்கின்றார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியானது விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கும் அரசு விதிமுறைகளுக்கும் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போர் வரலாற்றில் பெயர் சொல்ல
அள்ளி மலரெடுத்து அசராது நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர வீராளி என்பதற்கு இணங்க
மருதி பட்டியா எங்க ஊரு?
அருள்மிகு மருதிருவர் எல்லா நாடுமாறு திருப்பேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திறமைமிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை எங்க 9 வீரர்களா, 9 தங்கமா?
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாக ஊட்டி மண்ணள்ளி கையேற்று அரவணைக்கும் நேரத்தில் நாளையான் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி இளம் குத்தி மண்ணோடு தெய்வ உருவாக்கு திகழ்த்திட காளையா
காலை ஏறுகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் சன்னதியில் வணக்கம். சந்தனம் இழந்த வடக்கைக்கு பெருமுறையை புத்திய பூமியிலே பழுத்து
மற்றொன்று முறையே இந்த காலை கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் என்பது போட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் மேனியும் பற்றி பாசத்தையும் தேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சங்கள் மனமளக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
முடிக்கின்ற காலையா
சிலு சிலுக்கின்ற வீரர்களா?
சிரஞ்சீவன மயிலாயக்கோட்டை நாடு சிரஞ்சீவன விழாமலுக்கு வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்கிறாடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்ததாக
9 வீரர்களா? 9 தங்கமா?
வீரர்களை பின்பற்றுங்க. தவறு சொல்லி காலை வெட்டி.
உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த குழந்தைன்னா அடுத்த கலம் பிடிச்சுக்கலாம், முடிஞ்சது முக்கியம்.
அண்ணா மைக் சவுண்ட் ஏத்துனே. உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, ஊக்கமருந்து. 9 சிங்கமா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என்ன
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற நாளையா?
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள். வானத்தில் வானவில்லை வண்ணமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காலையில் கழுத்தில் திணித்து, உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
அதே சூரகுடி சமுத்திரர்களோ
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும்.
சூரகுடி சமுத்திரர்களோ
கூலிப்பட்டி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாலை கருவி பட்டி மண்ணு நைந்து
சரவணன் அவர்களது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென் மாவட்ட
அப்பாசார விநாயகர் வீரர்கள் துடிப்புடன் வழங்கும் கொண்டிருக்கிறார். மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி 5 நிமிடம்.
அண்ணே வாங்கண்ணே, கூலிப்பட்டி
தங்கக்கூடாதுன்னா விநாயகர்களே, ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
உற்சாகப்படுத்துங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பாரம்பரிய பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீர நிலைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா அருவிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதிலே ஐயனார் தோரண வாயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
சிவன் காது எரிக்க, கொம்பு ரெண்டும் சுற்றி கிழிக்க,
இந்த பெயரை வைக்க,
என்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
புகழறிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற வாழை
கடைசி 4 நிமிடம். Last for 4 minutes.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
அருவி பட்டி சரவணன் அவரது கொம்ப நாளைக்கு பெருமை சேர்த்துள்ளவா?
இல்லை செல்வா பட்டு அக்கா சாலை நாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நாளுக்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கண்ணன் அன்பு கோவை சார்பாக 501. கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சித்திரமய சார்பாக 201. மருதிப்பட்டி சின்னகருப்பு சாமியாடி மகன் செல்லம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறப்பு பரிசு தொகையினை பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிரஞ்சீவி
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிரஞ்சீவி. லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3.
எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க,
பின்னாடி உட்காந்துருங்க. காயப்பட்டா ஒரு ஆள் ஒரு ஆள் இறங்கிக்கலாமே.
எல்லாரும்
உட்காந்து.
விடுங்க, விடுங்க. அவர் விடுங்க, அவர் விடுங்க, அவர் விடுங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை அதே மெடிக்கல் சென்டர் கூட்டு போங்க, கூட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க, கூட்டு போறீங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
நம்பர் 1 ஆள் இருக்கா? வெளியே போயிருக்கா.
சேர்ந்துடுவா.
இல்லை மருதி பற்றி சரவண நபரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்கள்.
மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையில பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி ஒரே நிமிடம். காலை எருகலாம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து துரத்திய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய செம்மாப்பட்ட அப்பாசாலை விநாயகர் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் உரித்தாக்கி கொள்கின்ற சூர புலி செவிட்டையனாக சிரஞ்சீவி அண்ணன் மயில்ராயப்பேட்டை நாடு சிரஞ்சீவி அன்பு சகோதரர். உண்மையிலே ஒரு அருமையான வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும். வளர்க்கிற வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். உள்ள வேற சீக்கிரம். அருமையான வளர்ப்பு.
அருமையான வளர்ப்பு. வளர்த்தா இப்படி வளர்க்கணும்.
வளர்க்கிற வீட்டுல சரவணன் வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். படிக்கிற பிள்ளைக்கு.